ஸோ சித்திரை முதல் வெள்ளிக்கிழமை வரப்போகுது. இந்த முதல் வெள்ளி என்னென்ன மாதிரியான மங்கள பொருட்கள்லாம் நம்ம இல்லத்துல வாங்குவது சிறப்பு?
சித்திரை வெள்ளி என்ன பண்ணணும் அப்படின்றதான். சித்திரை அப்படின்னும் பொழுது சித்திரம் வெள்ளி அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியோட அனுகிரகம் பெறக்கூடிய நாள், குலதெய்வத்தோட அனுகிரகம் பெறக்கூடிய நாள். இந்த சித்திரை மாசம் இந்த தமிழ் வருட பிறப்புல இருந்து எல்லாருமே நீங்க எடுத்துக்கோங்க. என்ன அப்படின்னா,
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் சிருஷ்டி ஒளியிலிருந்து ஒரு அருமையான குபேரர் யானை மீது ராஜ அலங்காரத்தோட நல்ல ஒரு கிங் மேக்கர் மாதிரி கிங்கா இருக்கக்கூடிய ஒரு அழகான குபேரர் தான். 740 ரூபாய் இதனுடைய மதிப்பு. சோ இது யாருக்கு வேணுமோ வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே கொரியர்ல வாங்கிக்கலாம். கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்க எக்ஸ்ட்ராவா கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம்.
ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, பங்குனி முடிஞ்சு சித்திரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சித்திரை அப்படின்னா தமிழ் புத்தாண்டோட துவக்கம் இல்லையா? சோ சித்திரை முதல் வெள்ளிக்கிழமை வரப்போகுது. இந்த முதல் வெள்ளி என்னென்ன மாதிரியான மங்கள பொருட்கள்லாம் நம்ம இல்லத்துல வாங்குவது சிறப்பு, சித்திரை வெள்ளியின் சிறப்பு என்ன அப்படின்றதான் Sai Balaji அவர்கள் நம்ம கிட்ட சொல்றதுக்காக வந்திருக்காங்க. கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி. ரொம்ப நல்லா இருக்கேன். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. சிறப்பு. நம்ம தமிழ் புத்தாண்டு அன்னைக்கே மீட் பண்ணோம் இல்லையா?
ஆமா,
கோயில்ல பூஜை இருந்தது, தமிழ் புத்தாண்டு அன்னைக்கே மீட் பண்ணோம். இருந்தாலும் ஸ்பெஷலா இன்னைக்கு ஒரு மக்களுக்காக ஒரு விஷ் சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான். உங்களுக்கும் சித்திரை வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. சொல்லுங்க ஜி, சித்திரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்னென்ன மாதிரியான மங்கள பொருள் வாங்குவது சிறப்பு?
நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் எப்ப கேட்டாலும் சரி, குரு வணக்கம் இல்லாம எந்த கேள்விக்கும் பதில் சொல்றது இல்லைன்னு பாலாஜி ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கேன்.
குரு வணக்கம். நிச்சயமா,
ஸோ அந்த குரு வணக்கத்தை சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு சித்தர்களோட அனுகிரகத்தினால, சித்தர்களோட ஆசையில, சித்தர்களோட முறைப்படி நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் ஒரே ஒரு தடவை இங்க காலடி எடுத்து வச்சாங்கன்னா நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பார்க்க முடியும். அதுக்கு தேவை நம்பிக்கை, பொறுமை. ஸோ பொறுமையோட நம்பிக்கையோட இந்த இடத்துல ஒரு பொருள் நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு பொருள் வந்து நம்பிக்கையோட வாங்கி பாருங்க, நிச்சயமா மாற்றத்தை பார்க்க முடியும். சிருஷ்டி ஒளியை தேடி வாங்க, உங்க வாழ்க்கை நிச்சயமா ஒரு சந்தோஷமான பாதைக்கு வழிவகுக்கும்.
கண்டிப்பா.
சித்திரை வெள்ளி என்ன பண்ணணும் அப்படின்றதான். சித்திரை அப்படின்னும் பொழுது சித்திரம் சொல்லுவாங்க, ஓவியம் சொல்லுவாங்க. ஒரு வாழ்க்கை வந்து அழகான ஓவியமா மாறணும்னா வீட்டுல இருக்கிற எல்லாருமே நமக்கு ஒத்துழைப்பு பண்ணாதான். எப்படி வந்து ஒரு ஓவியம் வரைகிறதுக்கு நமக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா.
இந்த இடத்துல இந்த இது வந்து இப்படி வரையணும், அதாவது வரையும் பொழுது கூட கிரியேட்டிவ்னு சொல்லுவாங்க. கிரியேட்டிவ் மைண்ட் இருந்தால் ஒரு ஓவியத்தை அழகா கொண்டு வர முடியும். ஸோ இருக்கிற ரிசோர்ஸ் வச்சு ஓவியம் வரைகிறவங்க இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நார்மலான அந்த கரித்துண்டை வச்சு அழகா ஓவியம் தீட்டுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெயில், அந்த பூத கண்ணாடி வச்சு வெயில யூஸ் பண்ணியே ஓவியம் தீட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சாதனைகள் பண்றாங்க.
வரையறாங்க.
சித்திரை மாதம் சொன்னாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயில் மாதம்.
ம்.
ஸோ இந்த வெயில் மாதத்துல வந்து நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய யாரா இருந்தாலும் இல்லாதப்பட்ட ஏழைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மோர் தானம் வாங்கி தரலாம்.
ம். ம்.
மோர், பானகம், இந்த மாதிரி விஷயங்களை தானமா வாங்கி கொடுக்க கொடுக்க வாழ்க்கை நிச்சயமா மாறும்.
கொடுக்கலாம்.
எதனாலனா வெள்ளி அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தேவியோட அனுகிரகம் பெறக்கூடிய நாள், குலதெய்வத்தோட அனுகிரகம் பெறக்கூடிய நாள். இந்த நாட்கள்ல யார் ஒருத்தர் பெண் தெய்வ வழிபாடு பண்ணாங்களோ அவங்க வாழ்க்கை நிச்சயமா மாறும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணும்போதும் மாற்றம் வரும். ஸோ ஒவ்வொரு வருஷமும் நம்ம எல்லாரும் நினைக்கிறது தான், இந்த வருஷமாவது கடவுளே என் வாழ்க்கையை மாத்தி கூட, ஒவ்வொரு வருஷமும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு நம்ம கேட்கிறோம்.
மாத்திராதா.
ஸோ வாழ்க்கைன்றது கடவுள் நினைச்சாருன்னா கனப்பொழுதுல மாறிடும். ஆனா அதுக்கு தேவை நம்மளோட முயற்சி, இறைவனோட அனுகிரகம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு பெரிய பாறை இருக்கு, அந்த பாறையை கொடாஞ்சிக்கிட்டு போனோம்னா நம்ம பொறுமையா சொரண்டா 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 அந்த பாறையில பிளவு வர ஆரம்பிக்கும், இதுவாகும். எப்படின்னா சின்ன சின்ன ஓட்டைகளா போட்டு அந்த ஓட்டைகளுக்குள்ள கட்டையை புகுத்தி அதில் தண்ணீர் ஊற்றி அந்த காலத்துல பெரிய மலையை உடைச்சாங்க நம்ம முன்னோர்கள் அப்படின்றது இருக்கு. ஸோ நம்ம பண்ணக்கூடிய சிறு சிறு வேண்டுதல்கள், சிறு சிறு பூஜை புனஸ்காரங்கள் நம்மளோட குடும்பத்தோட நிலை வந்து மாற்றும். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், நான் தொடர்ந்து பூஜை பண்றேங்க, நான் பண்ணாத பூஜை கிடையாது, நான் பண்ணாத விஷயம் கிடையாது, ஆனா என் வாழ்க்கை மாறலை, என் குடும்பம் அப்படியே தான் இருக்குன்னா இதுக்கு பேருக்கு வந்து கருமான பேரு. ஸோ கருமானா நான் யாரோ பண்ண பாவத்துக்கு நான் ஏன் அனுபவிக்கணும்னா என்னோட மூதாதையரோட அந்த இது எச்சமா தான் நான் வரேன். ஸோ அவங்களோட அந்த பணங்கள், காசுகள், அவங்களோட ரிசோர்ஸை யூஸ் பண்ணி தான் என்னோட அப்பா அம்மா எல்லாம் வந்திருக்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்களோட இதுல தான் நான் வரேன் அப்படின்னும் பொழுது அப்போ அவங்க செஞ்ச பாவத்தையும் நான் தான் அனுபவிக்கணும், அவங்க செஞ்ச புண்ணியத்தையும் நான் தான் அனுபவிக்கணும்.
சுமக்கணும்.
இதுல ஒரு வந்து பாத்தீங்கன்னா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி சொல்லுவாங்க, வரம் பிளஸ் சாபம்.
ம்.
அவங்க வந்து நல்லா வாழ்ந்துட்டு போயிட்டாங்க, எல்லாரையும் ஏமாத்திட்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நான் வந்து நல்ல திறமைய கடவுள் கொடுத்தோம் நான் கஷ்டப்படுறேன்னா இந்த கடவுள் வழிபாடை அந்த காலத்துல அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த வழிபாடை நான் பண்ணி அவங்க சேர்த்து வச்ச அந்த கடனை இந்த இதுல வட்டி மூலமா நான் வந்து தீர்த்து கொடுக்கணும்.
அத வந்து தீர்க்கிறீங்க. ஓகே.
இப்ப நான் அதை தீர்க்கறதுனால எனக்கு என்ன நடக்கும்னா 3 தலைமுறையா நல்லா வாழ்ந்த குடும்பத்தை பார்க்க முடியாது, 3 தலைமுறையா நல்லா விழுந்த குடும்பத்தை பார்க்க. ஏன்னா 3 தலைமுறையா அப்படியே மாறும்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டுல வந்து நிலையா யாரும் இல்லை அப்படின்றதெல்லாம் இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு என்ன காரணம்னா நம்மளோட ஆசை தான் இதுக்கு காரணம். ஆசைப்படாத மனுஷனே கிடையாது. ஆசைன்றது அளவோடு இல்லாம எல்லாருக்குமே பேராசை என்ற நிலைக்கு போயிடுச்சு. ஸோ ஒரே ஒரு செங்கல் இடத்த கூட யாரும் விட மாட்டாங்க. அந்த செங்கல் இடம் வந்து நமக்கு என்ன ஆக போகுதுன்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ எல்லாருமே ஹார்ட் ஒர்க் லைக் பண்றது இல்லை, ஸ்மார்ட் ஒர்க் தான்.
ஸ்மார்ட் ஒர்க் ஆயிடுச்சு.
ஸோ இதுல போய் இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதுல போய் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரு பேங்க்குக்கே நம்ம போகணும் அப்படின்னு சொன்னாலுமே அந்த பேங்க்ல என்ன சொல்றாங்க, சார் நான் உங்களுக்கு கோல்டு லோன் வந்து 6000 ருபீஸ் தரேன் சார் தான் சொல்றாங்களே தவிர்த்து, சார் உங்களோட கடனை அடைக்கிறதுக்கு நீங்க இதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்க கடனை சீக்கிரமா அடைக்கலாம் அப்படின்னு எந்த ஒரு பேங்க்கு கூட யாரும் கூட சொல்றது இல்லை.
சின்ன ஐடியா கூட யாரும் உண்மை உண்மை
அந்த காலத்துல ஏதாவது ஒரு உதவி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உதவின்னு ஒரு வீட்டுக்கு போய் நின்னோம்னா அவங்க வந்து அவங்க கிட்ட என்ன இருக்குதோ பார்த்து இது பண்ணாங்க. இப்ப காசுன்னு நான் ஊர்லயே இல்லைன்னு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிலை இருக்கு. அப்போ நமக்கு உதவி பண்ணக்கூடியது யாருன்னு கேட்டீங்கன்னா தெய்வம் மட்டும்தான். ஸோ நம்ம எந்த அளவுக்கு வீடை சுத்தமா வைக்கிறோமோ, நம்ம எந்த அளவுக்கு இறை வழிபாடு இருக்கோமோ, ஒவ்வொரு வெள்ளியுமே புனிதமான வெள்ளி தான். அதனால தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்துவத்துல வந்து புனித வெள்ளினே கொண்டாடுறாங்க.
இருக்கும்.
அந்த வெள்ளிக்கு வந்து புனித வெள்ளினே பேரு. அதே போல நம்மளோட இதுல இருக்கிறது எல்லா மதத்திலையும் ஒண்ணுதான், கடவுள் வந்து ஒண்ணுதான். நம்ம வேணா பேரை மாத்திக்கலாம். இப்போ பாலாஜி அப்படின்ற ஒரு இதுக்குள்ள ஒரு ஒரு சோர்ஸ் இருக்குன்னு சொன்னோம்னா அதுக்கு ஆன்மான் தான் பேரு. அந்த உடலை விட்டுட்டா அதுக்கு இதுக்கு பேர் பிரேதம்னு மாறிடும், ஆன்மான்னு மாறிடும், கூப்பிடுறவங்களோட அந்த நிலை மாறும்.
ஆமா ஆமா, உண்மை.
இதே ஒருத்தர் வந்து ஜீவ சமாதி அடைகிறாரு, நான் சுவாமிஜியோட அந்த ரூபத்தை பார்த்தேன்னு தான் சொல்லுவாங்க, அந்த சாமிஜியோட பேயை பார்த்தேன்னு யாரும் சொல்ல போறது.
சொல்ல மாட்டாங்க.
ஸோ இருக்கிற இடம் பார்க்குற விதம் இதை வச்சுதான் நம்மளோட இது மாறுது. அப்போ நம்ம நல்லா இருக்கணும்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை கரெக்டா வச்சுக்கணும். முதல் தெய்வம் நம்மளை ஈண்டெடுத்த அம்மா அப்பா தான்.
உண்மை.
ஸோ அவங்கள எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இது வந்து ஆக்ட் பண்றதுன்னு சொல்ல முடியாது. ஸோ நம்மளால என்ன முடியுமோ, அவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ, என்னால ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்கிறேன், எனக்கு கடன் 9 ரூபாய் இருக்குது, 1 ரூபாய் கையில இருக்கு, 50 பைசாவாவது அவங்களுக்கு செய்யலாம் இல்லையா?
கொடுக்கணும் கொடுக்கணும். உண்மை.
ஸோ அவங்க வந்து இது வந்து இதுக்கு கமிட்மெண்ட் கிடையாது, கொடுத்துதான் ஆகணும்னு கட்டாயமும் கிடையாது. ஆனா கொடுத்தா நல்லது.
கடமை.
எதனாலனா நம்மளை ஈண்டெடுக்கும் பொழுது பிரசவ வலின்றது மரண வேதனைக்கு ஒப்பான ஒரு வேதனை. ஒரு பெண் வந்து 1000 சவுக்கடியை கொடுத்து எலும்பெல்லாம் உடைச்சா என்ன வலி வலிக்குமோ அந்த வலியை வலிச்சு தான் நம்மளை ஈண்டெடுக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு நம்ம இருக்கிற காலத்துல என்னென்ன செய்யணுமோ செஞ்சிடணும். அதே மாதிரி அப்பா நம்ம படக்கூடிய கஷ்டம் நம்ம பசங்க படக்கூடாதுன்றதுக்காக வெளியில எல்லாம் போய் காலெல்லாம் அவங்களோட காலெல்லாம் பார்த்தது ஒரு படத்துல கூட நான் நடுவில் பார்த்து அப்படியே கண்ணெல்லாம் கட்டி கண்ணில் ஊத்தி இருந்துச்சு.
உண்மைதான்.
ஸோ அந்த படத்துலலாம் பாத்தீங்கன்னா தெரியும். அந்த சமுத்திரக்கனி கூட அதில் நடிச்சிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லயுமே ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ஒண்ணு அப்பா கேர் எடுப்பாரு, அம்மா கேர் எடுக்க மாட்டாங்க. ஒண்ணு அம்மா கேர் எடுப்பாங்க, அப்பா கேர் எடுக்க மாட்டாங்க. ஒரு வீட்டுல 2 பேருமே கேர் எடுப்பாங்க, ஆனா பசங்க வந்து கரெக்டா இருக்காது. ஸோ இப்படி ஏதாவது ஒரு கோணல்கள் இருக்கும். ஸோ இந்த வீடுன்றது இப்போ பேசுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டைம் இல்லாம போச்சு. ஓப்பனா சொன்னோம்னா பையன் ஒரு போனு, பொண்ணு ஒரு போனு, அம்மா ஒரு போனு, அப்பா ஒரு போனு.
உண்மை. மொபைல்லயே நேரம் போயிடுச்சு. சாப்பிட வா அப்படின்னு ஒரு மெசேஜ் இந்த ரூம்ல இருந்து அந்த
ஆமா, சாப்பிடவான்னு ஒரு மெசேஜ்.
நீங்க பிளேட்ல சாப்பாடு போட்டு நீங்க போயிடுங்க, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
அவ்வளவுதான்.
சாப்பாடு போட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு அவங்க போயிடுறாங்க.
அவங்க போயிடுறாங்க.
இவங்க வந்து வந்து இப்படி தந்துக்கிட்டே இப்படி சாப்பிட்டுக்கிட்டு அப்படி போயிட்டு தூங்கிட்டியா, டோரை லாக் பண்ணி. இப்ப கூட அலெக்சா டோர் க்ளோஸ் அப்படின்னா டோர் க்ளோஸ் ஆயிடுது. அலெக்சா லைட் ஆன் அப்படின்னா லைட் ஆன்.
க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நம்மள சோம்பேறித்தனமா ஆக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
ஆமா, எந்த அளவுக்கு டெக்னாலஜி வளருதோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒஸ்டாவும் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ இறைவன் இன்றி எதுவுமே கிடையாது. ஓப்பனா சொல்லணும், நீங்க இறைவனை நினைச்சாலும் சரி, நமக்கு மீறின ஏதோ ஒரு சக்தி. இப்போ எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ஒரு வெயிட்டை நம்ம தூக்கணும்னா கஷ்டப்படுறோம். அதுவே ஒரு கஷ்டமான இக்கட்டான சூழ்நிலை நம்ம அங்கிருந்து தப்பிக்கணும் அப்படின்னும் போது அந்த வெயிட்டை அசால்ட்டா தூக்கி போட்டு போயிடுவோம்.
தூக்கிடுவோம். ஆமா, உண்மை உண்மை. எங்க இருந்து அந்த தெம்பு தைரியம் வருது தெரியாது.
வெறி, கோபம், ஆத்திரம், அந்த எனர்ஜி வருதுன்னு. அதே வெறி, கோபம், ஆத்திரத்தை வச்சு உங்க அம்மா அப்பாவை நீங்க கண் கலங்காம, எப்படி அம்மா அப்பாவுக்கு அடுத்ததுதான் கட்டின மனைவி. ஸோ அம்மா அப்பாவை பார்த்தாலே மனைவின்றவங்க தானா உங்க கூட உங்க அம்மா அப்பாவை எப்படி பாக்குறீங்க, அவங்க அம்மா அப்பாவை அதே மாதிரி பாருங்க. ஏன்னா அவங்களும் இந்த மாதிரிதான் ஈண்டு எடுத்துப்பாங்க. அவங்க வீட்டுல பிள்ளை இருக்காது, இப்ப நீங்க பிள்ளையா மாறி அவங்கள பாருங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பொறுப்பா பண்ணும்பொழுது உங்க மனைவி உங்க வீட்டுல அந்த தெய்வத்தை ப்ராப்பரா வழிபாடு பண்ணும்பொழுது நிச்சயமா மாட்டோம். நம்மளை பார்த்து நம்ம பசங்க மாறும். ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பா தான் நம்ம வைக்க முடியும். ஸோ இந்த சித்திரை மாசம் இந்த தமிழ் வருட பிறப்புல இருந்து எல்லாருமே நீங்க எடுத்துக்கோங்க. என்ன அப்படின்னா, வீட்டுல எல்லாருமே சந்தோஷமா சிரிச்சு பேசுவோம், ஒன்னா சாப்பிடுவோம், ஒன்னா தெய்வத்தை வழிபாடு பண்ணுவோம். வாரத்துல ஒரே ஒரு நாளாவது கோயிலுக்கு போங்க, வேற எதுவுமே கேட்கல. ஒரு நாள் குடும்பத்தோட கை கோர்த்து கோவிலுக்கு போய் பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு கூட போங்க. போயிட்டு பக்கத்துல ஏதாவது ஒரு பார்க் இருந்தா உட்காந்து பேசுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எந்த அளவுக்கு குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ, பெரிய பெரிய பிக் ஷாட்ஸ் எல்லாம் பாருங்களேன், அவங்க குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்குன்னு ஒரு நாள் ஒதுக்குறாங்க.
இருக்கும்.
அப்படி ஒதுக்கும் பொழுது அவங்க ரிச்சா இருக்கிறாங்க. நம்ம என்ன பண்றோம், கமிட்மெண்ட், இஎம்ஐ இது கட்டணும், அதை கட்டணும். ஸோ இன்க்ளூடிங் நான் உள்பட இப்படிதான் சுத்துறோம்.
ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஸோ எல்லாருமே இந்த விஷயத்த இந்த வருஷத்துல இருந்து மாத்தணுன்ற ஒரு எண்ணத்தோட வெள்ளிக்கிழமையில அம்பாளுக்கு பூஜை பண்ணிட்டு வீட்டுல அலற சாம்பிராணி போட்டு குடும்பத்தோட வெளியில போயிட்டு வாங்க, நிச்சயமா மாற்றம் வரும்.
சூப்பர் சூப்பர். ரொம்ப ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. நான் எதிர்பார்க்காத ஒரு பதில் அப்படின்னு இதை சொல்லலாம். நீங்க பொருள் வாங்கணும்னா இந்த பொருள்லாம் வாங்குங்க அப்படின்னு சொல்லுவீங்கன்னு தான் ஆக்சுவலா இந்த கொஸ்டின் கேட்டேன். என்ன தானம் செய்யணும் அப்படின்றது நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்தது. இந்த வெயிலுக்கு ஏத்த மாதிரியான ஒரு விஷயம், அதே மாதிரி நம்ம லைஃபை எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படின்னு இந்த பதிவுல சொல்லியிருக்கீங்க. அருமையான பதிவு பாலாஜி, நன்றி.
நன்றி.
ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.